அது தடுக்கணும்னா எப்பயோ தடுத்துருக்கலாம். அது வந்து அரசியல் லாபத்துக்கோசம் இயக்குறாங்க, அவ்வளோதான்.
விற்கிற விற்கக்கூடிய ஆட்களை வந்துட்டு சிவியராக பனிஷ் பண்ணணும்.
தமிழ்நாடு முழுக்கன்ற மாதிரி அது வந்து ஒரு வதந்தின்றதை நான் நினைக்கிறேன்.
இதுக்கு வந்து தீவிரமான ஒரு கட்டுப்பாடு வேணும்.
ஆக்சுவலாக ஸ்கூல் பக்கத்துலேயே ஒயின் ஷாப் எல்லாமே இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக தான் இருக்கும்.
இன்னொன்று, ஸ்கூலில் நிறைய அவேர்னஸ் கொண்டு வரணும்.
கண்டிப்பாக இது வந்து சம் அரசியல் is there.
ஆசிரியர் தான் ப ப- பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலே இருந்தது. ம- போலீஸ்கிட்ட நாங்கள் சொல்லுவோம், இது மாதிரி அங்கே இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் கண்டு இப்போ இது பண்ணுங்கன்னு. யாரும் அதை கண்டுக்கலை.
பத்தாவது கவர்மெண்ட்டு இப்போ இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, பிளெட்ஜ் எல்லாம் பண்ணுறாங்க. Good that.
நம்ம பேரண்ட்ஸு அதுக்கு மெயினாக கேர் எடுக்கணும்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதைப்பொருள் போதைப்பொருள் ஆதிக்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிக அளவு வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் மத்தியில், ஸ்கூல் படிக்கிற மாணவர்களிடம் வந்து அவர்கள் சட்ட பாக்கெட்ல இருந்தே வந்து டீச்சர்ஸே வந்து போதைப் பொருட்களை வந்து எடுக்கிறதா வந்து நம்ம நிறைய நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். மக்களோடு மக்களா மக்கள்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது முதலாவது கவர்மெண்ட் தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா கவர்மெண்ட் தான் முதலாவது மொத்தத்தையும் இயக்குது. எந்தெந்த கடையில் ஆன்ஸ் விற்கிறான், பாக்கு விற்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அவங்க இல்லாமல் எங்கே இயங்காது இல்லை. இப்போ முதலாவது அது வந்து பெரிய விஷயமே இல்லை. அது அது தடுக்கணும்னா எப்பயோ தடுத்துருக்கலாம். அது வந்து அரசியல் லாபத்துக்கோசம் இயக்குறாங்க, அவ்வளோதான். இல்லை இல்லை, இது எப்போதுலேருந்து இது எப்போதுலேருந்தே நடந்துன்னு தான் இருக்குது. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, ஏற்கனவே இருந்த ஆட்சியிலும் இருக்குது, அதுக்கு முன்னே இருந்த ஆட்சியிலும் இருக்குது.
இந்த அளவுக்கு பெருசா வந்து வெளியில வரல சார்.
பெருசாக வ வெளியே வரலன்னா இப்போ அந்த அந்த அளவுக்கு பழக்கமாயிட்டாங்க. சின்ன பசங்கலேருந்து பெரிய பசங்கலேருந்து இப்போ ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இந்த நீங்கள் இதுக்கு முன்னாலே கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாருல்ல, பஸ்ஸில் கூட கா காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க பீர் குடிக்கிறாங்கன்ட்டு. அது இப்போ வந்து அந்த சினிமாவில் வர்றது பசங்கன்றதுனால அப்படியே அது பழக்கமாயிட்டு அது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகிப்போச்சு.
ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஷாப்ஸ்ல எல்லாமே வந்துட்டு அவங்க வந்து ரெகுலராக வந்துட்டு செக் பண்ணணும். அதுக்கு வந்து அந்த விற்கிற விற்கக்கூடிய ஆட்களை வந்துட்டு சிவியராக பனிஷ் பண்ணணும். நான் வந்து கிளினிக்கில் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே இந்த மாதிரி பத்து வயசு குழந்தை, ஒம்பது வயசு குழந்தையெல்லாம் வந்துட்டு அடிக்ட் ஆகுறாங்க, பேக்கில் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் கிடைக்குதுன்னு பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்போ இது நான் சொல்கிறது வந்து டூ டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ பிஃபோர் டென் இயர்ஸ்க்கு இருக்கிற குழந்தைங்க கையிலே வந்துட்டு ஈஸியாக அவைலபிளாக இருக்குது.
இதை தடுக்கிறதுக்கு எந்த மாதிரியான வழிமுறைகளை வந்து பின்பற்றலாம்?
இது வந்து எல்லாருமே இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிள் தான். எல்லாருமே, அதாவது அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸும் சரி, அவங்களோட சிப்ளிங்ஸ் அண்ட் அவங்களோட டீச்சர்ஸ் எல்லாருமே இதுக்கு வந்து பொறுப்பு ஏற்றுக்கணும். பேரண்ட்ஸ் வந்து டெய்லியும் குழந்தைங்க வந்து எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, யா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார், அவங்களோட பேக்கை செக் பண்ணுறதுலேருந்து அவங்க நடவடிக்கைகளை வந்துட்டு க்ளோஸ் மானிட்டர் பண்ணும். அண்ட் டீச்சர்ஸுமே வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு அவங்களோட பேக் செக் பண்ணிவிட்டு அவங்களோட கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குன்றதை கரெக்டாக மானிட்டர் பண்ணணும்.
தமிழ்நாடு முழுக்கன்ற மாதிரி அது வந்து ஒரு வதந்தின்றதை நான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது. ஒரு சில நகரப்பகுதியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி பயன்படுத்துறதா நாங்களும் நியூஸு பேப்பரில் பார்க்குறோம். அது வந்து அரசு நிறைய தீவிரமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய நியூஸு பேப்பரில் பார்த்தோம்னா ஸ்கூலில் கட்டுப்பாடு விதித்து நிறையா பண்ணுறாங்க.
அது வந்து முழுக்க முழுக்க ஸ்கூல் அரசாங்கத்தை மட்டுமே நம்பக்கூடாது. பேரண்ட்ஸை பார்க்கணும், ஸ்கூலில் டீச்சர்ஸை வாத்தியாருங்க பார்க்கணும். அப்படி தான் அதை கட்டுப்படுத்த முடியும் ஒழிய ஒட்டுமொத்தமாக வந்து அரசாங்கத்தை நம்ம குறை சொல்ல முடியாதுன்றது என்னுடைய கணிப்பு.
ஆனா இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு, அதாவது திமுக அரசு வின- வந்து மூன்று ஆண்டுகள் ஆகுது, அதுலதான் வந்து போதைப் பொருட்கள் வந்து அதிகரித்திருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
இல்லை, அது வதந்தி மேடம். அது அரசை குற்றச்சாட்டு சொல்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா அரசு இருக்கும்போதுலேருந்து இது நடந்துட்டு தான் இருக்குது, வெளியே தெரியுறது இல்லை, அவ்வளோதான ஒழிய இந்த அரசை குற்றச்சாட்டுன்றது ஒரு சிலர் பரப்புற வதந்தி, அவ்வளோதான்.
ஆக்சுவலாக ஸ்கூல் பக்கத்துலேயே ஒயின் ஷாப் எல்லாமே இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக தான் இருக்கும். அது இல்லாமல் இப்போ இருக்க பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒர்க்கிங்காக தான் இருக்காங்க மோஸ்ட்லி. அப்படின்றக்கப்ப சைல்டு மேலே பெருசாக கேரோ இல்லை அவங்களால பார்த்துக்கவும் முடியல. மோஸ்ட்லி டே கேரில் இல்லைனா தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலி கிட்ட தான் கொடுக்குறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் பார்க்க முடியுமே தவிர, அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இருக்க டீச்சர்ஸ் நம்ம கூட இருக்கிறத விட பசங்க டீச்சர்ஸ் கூட தான் மோஜராக இருக்காங்க. யார் வேணா இப்போ டீச்சர் படிக்கலாம். அவங்களோட இன்டென்ஷன் என்னன்றதை பொறுத்து தான் பசங்க எப்படி வருவாங்கன்றது இருக்குது.
இது தடுக்கிறதுக்கு அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளலாம்?
ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட ஸ்டாண்டர்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும். அதில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நமக்கு தெரியாதது இல்லை, அதை இம்ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி ஸ்கூல்ஸ் பக்கத்தில் இருக்க அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பக்கத்துலையாச்சும் ஒயின் ஷாப்ஸ் இல்லாமல் இருக்கணும். இது ரெண்டு இருந்துச்சுனாலே போதும். ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அவங்க பார்த்துப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு பண்ண தெரியும். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அந்த ஒயின் ஷாப்ஸை கண்ட்ரோல் பண்ணாலே மோஸ்ட்டாக இதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இது ரொம்பவே மோசம். இதில் இப்போ நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது, நினைக்கவே பயமாக இருக்குது. போதைப் பொருளை கட்டுப்படுத்தணும். அதுக்கு
இப்ப அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தா போதைப் பொருள் வந்து கட்டுப்படும்?
அரசு நடவடிக்கைகள் வந்து முதல்ல போதைப் பொருள் சர்க்குலேஷனில் இருக்கிறது அந்த கார்டல்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அழிக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஸ்கூல் பக்கத்தில் விஜிலன்ஸ் ஜாஸ்தி இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த கேமராஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்கணும் ஸ்கூலில் எல்லா இடத்துலையும். அதெல்லாம் மேண்டேட் பண்ணால் தான் அப்போது அட்லீஸ்ட்டு யூஸை கண்டுபிடிச்சி இது பண்ணணும். ஒரு குற்றம் ஒன்று ஒரு ஆகுது அப்படின்னு தெரியறதுனாக்கா உடனே அதை வந்து இரும்பு கரம் கொண்டு யாராக இருந்தாலும் இப்போ கட்சி இது ஆட்சி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பாகுபாடு பார்க்காம ரூத்லெஸ்ஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து இதுதான் கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி அதுக்கு போகிற பணங்களை கரெக்டாக கண்டுபிடிச்சி கட் பண்ணணும்.
இப்ப திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான போதை பர புழக்கம் வந்து அதிகரித்திருக்குன்னு சொல்றாங்க.
அது எனக்கு தெரியாது, அது எல்லாரும் சொல்கிறது தான். எவிடன்ஸ் என் கையில் இல்லை, எனக்கு தெரியாது. நான் வந்து நாலு பேர் சொன்னதை கேட்டுட்டு சொல்லணும்னா சொல்லலாம். ஆனால் பட் எனக்கு தெரிஞ்சு அது அதோடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் எந்த அரசு எப்போ வந்தாலும் போதைப் பொருள்னா ஏறிண்டே தான் போயின்னு இருக்கு. ஸோ அதை குறைக்கணும். அதை குறைக்கிறதுக்கு நிறைய விவகாரங்களுக்கு இன்னொன்று ஸ்கூலில் நிறைய அவேர்னஸ் கொண்டு வரணும். அதுதான்.
பொருட்கள் வந்து பயன்படுத்துறது வந்து அது இளைஞர் எஸ்பெஷலி it's very
ஆ அதுவும் இல்லாம ஸ்கூல் மாணவர்கள் கிட்ட பாக்கெட்ல இருந்தெல்லாம் எடுக்கிறாங்க.
அது வரு அது எங்கேருந்து விற்பனை வருது வருதுன்னு நீங்கள் பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா கண்டிப்பாக இது வந்து சம் அரசியல் is there.
அது வந்து சரியான ஒரு அஃப்கோர்ஸ் is கெடுதல், நம்மளுக்கு கெடுதல், மக்களுக்கு இது ஃபேமிலிக்கு கெடுதல், the also it follows to the country. So that's what I think.
அதாவது திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் போதைப் பொருள் பழக்கம் வந்து அதிகரித்திருக்குன்னு சொல்லப்படுது.
Okay, so I cannot comment about உங்கள் அரசியல், because நான் வந்து இங்கே உள்ள ஆள் இல்லை, மலேசியா ஆள். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிற அரசியல் கட்சி வந்து அவங்க வந்து சில நடவடிக்கை எடுக்கணும். அவங்க தீவிரமாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னா then there will be some stringent laws in place. அப்போ பிள்ளைங்களுக்கு வந்து போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்யலாம். அதான் நான் நினைக்கிறேன்.
இது எல்லா இடத்துலையும் குறிப்பாக மாணவர்கள்ட்ட ப பள்ளிகளுக்கு பக்கத்திலேயே அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகள். ஆக இது இது இந்தியா நம்ம எங்கே கொண்டு சேர்க்குது, இந்த சமூகம் வந்து எங்கே போய் நிற்கும் அப்படின்றதே நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. வளர்கிற சமுதாயம், எதிர்கால இந்தியா இப்படி போதைப் பொருளை அடிமையாக போ போயிட்டாங்கன்னா நம்ம நாடு எப்படி முன்னேறும்? அப்போ கண்டிப்பாக இதுக்கு அரசு வந்து சரியான கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
அதாவது திமுக ஆட்சியில வந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது இந்த மூன்று ஆண்டுகள்லாம் போதைப் பொருள் நடமாட்டம் வந்து அதிகரித்திருக்குன்னு சொல்லப்படுது.
அப்படிலாம் இல்லை, இது வெகு காலமாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ஆனா
இது இது எந்த ஆட்சிக்கும் இது வந்து சம்மந்தம் கிடையாது.
ஆனா இதற்கு முன்னாடி தெரியல இல்ல மேம்.
இது கா தெரியலை தெரியலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நாங்களாம் ஆசிரியர் தான். ப ப பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலே இருந்தது. போலீஸ்கிட்ட நாங்கள் சொல்லுவோம், இது மாதிரி அங்கே இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் கண்டு இப்போ இது பண்ணுங்கன்னு. யாரும் அதை கண்டுக்கலை, இப்போ கண்டுக்கிறாங்க.
அந்த போதைப்பொருள் பழக்கத்திலேருந்து அவங்கவுங்க விடுபடணும்னா அவங்களுக்குன்னு ஒரு கா ஒரு இது பிரச்சனை வரும் பொழுது தான் அவங்க வந்து அதை விடுவாங்க. அதுதான் என்னுடைய நோக்கம். இதுக்கு முன்னாலேயும் இருந்துச்சு, எல்லா
எல்லா ஆட்சியிலையும் வந்திருக்கு. நீங்க கேட்குறீங்க தப்பா இருக்கு.
வாங்க சார்.
ஆட்சியிலையும் எல்லா ஆட்சியிலையும் இருந்திருக்கு.
அது என்ன டிஎம்கே ஆட்சியில் எப்படி வந்திருக்கு?
திமுகவில் மட்டும் இல்லை,
திமுக வந்திருக்குல்ல, எல்லா ஆட்சியிலையும் வரதான் செய்யும்.
எல்லா ஆட்சியிலையும் இதை வச்சு தான் எல்லாமே கேம் விளாண்டாங்க.
இப்போ கூட நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தவங்களுக்கு கூட கவர்மெண்ட் கிடைக்கல. அது என்ன சொல்கிறீங்க? ரயில்வே ஸ்டேஷனில் போய் பாருங்கள், ஒரு தமிழ்காரன் இருக்கான் வேலையில், எல்லாம் ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க. ஏன் அதை பேசுகிறத விட்டு இந்த போதைப் பொருளை பேசுகிறீங்க? எல்லாரும் படிச்சு தானே இருக்காங்க. கவர்மெண்ட்டில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவன் எக்ஸாம் எழுதுறான், அவன் எழுதுறான், அதுக்கு கட் ஆஃப் மார்க் என்னென்னமோ போடுறீங்க. அதெல்லாம் போட்டு தமிழ்நாட்டில் உள்ளவனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அவன் சொந்த உழைப்பை பார்த்துட்டு இருக்க போகிறான். வேறு நாட்டிலேருந்து வரவன் இங்கே வந்து உழைச்சிட்டு போயிடுறான். இப்போ அவனை நீங்கள் முன்னேற்றி விட்டுறீங்க. இப்போ அங்கே இருக்கிறவன் என்ன செய்வான்? வீட்டில் உட்காந்து சும்மா இப்படி தான் ஏதாச்சும் ஒரு போதைப் பொருளை போட்டுக்கிட்டு தான் இருப்பான். அவன் அவனுக்கு
சரிங்க சார், இத தடுக்கிறதுக்கு அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளலாம்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்தையும் ட்ரை பண்ணி எல்லாமே முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மகிட்ட கையில் தான் இருக்குது அதெல்லாம்.
பிள்ளைகளுக்கு போய் காலேஜில் விழிப்புணர்வு கொடுக்கணுன்னா கேன்சர் கட்டி வர்றதுக்கு காரணமே இந்த கஞ்சா பொருள், போதைப் பொருள் தான். அதை பிள்ளைகளுக்கு வந்து நல்லா இது படம் மாதிரி போட்டு காமிச்சு இதனால தான் இப்படி வருது. அப்போ இதை ஒழிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம கூடுமான மட்டும் மாணவர்கள் வந்து நம்ம இதை வாங்கி உபயோகிக்கக்கூடாது. அப்படி விற்கிறாங்களா அவங்கள உடனே வந்து நம்ம காலேஜ் பிரின்ஸ்பால்கிட்டையோ நல்லவங்கள்ட்ட, அரசு ஆள்றவங்கள்ட்ட, நல்லவங்கள்ட்ட சொல்லணும்.
இது இது வந்து முன்னால் கிடையாதுமா.
எங்களோட பிரிவில் இதெல்லாம் கிடையாது. ஏதோ அப்போ வந்து பீடின்னு ஒன்று இருக்கும், சிகரெட்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது எங்கே ஒரு மூலையில் போய் அடிச்சுட்டு வருவாங்க. ஊரை விட்டு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் மதுபான கடைகள்லாம் இருந்தது. அது எப்போ வெளியில் உள்ளது அப்படியே தேர் நம்ம பஜாருக்கு வந்துருச்சோ, பஜாருன்னு சொல்கிறது மார்க்கெட்டுக்கு, மார்க்கெட்டுக்கு எல்லாமே வந்துருச்சு, சந்தை பொருளாக ஆயிடுச்சு. அதாவது எதை சாப்பிட்டாலும் ஃபேஷன்னு வந்தது, சிகரெட்னு வந்து ஃபேஷன் வந்தது. அதுக்கப்புறம் டாஸ்மாக்கு வந்தது. ரெண்டாவது லவ் ஃபெயிலியரு, பிஸ்னஸில் தோல்வி, கடன் கொடுக்க கடன் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வரும்போது காரணத்தினால தான் அவன் வந்து எந்த அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கல. ஆமாம், விலை ஏற்றிட்டீங்க, விலையை ஏற்றி விட்டீங்க. ரெண்டாவது எல்லாத்துக்கும் இலவசம்னு சொல்லிட்டீங்க, இங்கே கடை டயத்தை மாற்றிட்டீங்க, எல்லாமே வரிசையாக மாறுது. அப்போ அன்றாட ஒருத்தன் ரெகுலேஷனில் இருக்கிற ரெகுலேஷன் மாறுது. ரெண்டாவது ஒரு கட்டுப்பாடு இல்லை.
நடவடிக்கை இது எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு வீட்டில இருந்தே ஆரம்பிக்கணும். பசங்களோட பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக தாய் தந்தையர் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். அவங்களோட பழக்க வழக்கங்களை வச்சு அவங்க கண்டுபிடிக்கலாம் வீட்லேயே. பத்தாவது கவர்மெண்ட்டு இப்போ இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, பிளெட்ஜ் எல்லாம் பண்ணுறாங்க, குட் that. But எனக்கு என்னென்னா, இந்திய அளவில் இந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருது, அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்ன, யார் இதை தடை செய்யணுன்றது இருக்குது. இது அறவே ஒழிக்கணும்னா இது ஒட்டுமொத்த மொத்த அரசியல் அமைப்பும் இது சேர்ந்து இது பண்ணாதான் ஒரே வழி தான் இருக்குது. இது இதுதான் சாத்தியம்.
நடபடியே வந்து நம்ம பேரண்ட்ஸு அதுக்கு மெயினாக கேர் எடுக்கணும். அப்புறம் இன்ஸ்டியூஷன்ஸு அவங்களால தான் நம்ம ஃபோர்ஸுக்கும் மற்றபடி இன்டிமேட் பண்ண முடியும் மேடம். நம்ம இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம பசங்க, எனக்கும் ரெண்டு பசங்க இருக்குது. நம்ம அவங்கள தினமும் வாட்ச் பண்ணாமல் இருந்தால் அவங்க லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி ஆகிடும். அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு மற்றபடி எல்லாம் வந்து அதை நம்ம கண்டுக்கணும் மெயினாக.
அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க சார்?
அரசு எப்போது அதுக்கு எல்லாமே வந்து தனி டிபார்ட்மெண்ட், ஃபோர்ஸு எல்லாமே இருக்குது மேடம். பட் இருந்தாலும் நம்ம பேரண்ட்ஸோட மெயின் கேர் தான் அது. தினமும் வந்து அவங்க ஏதாவது தப்பு பண்ணுதா இல்லையான்னு கண்டுக்கணும். அரசுக்கெல்லாம் ஒரு அளவுக்கு தான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ இந்த அரசு ஆட்சியில வந்ததுக்கு அப்புறம் வந்து போதைப் பொருள் நடமாட்டம் அதிக அளவு அதிகரித்திருக்குன்னு சொல்லப்படுது சார், அது உண்மைதானா?
உண்மைதான். நிறைய ஸ்கூல்ஸு எல்லாமே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்துட்டு தானே இருக்குது மேடம். இப்போ நம்ம அதில் கேராக எடுக்கணும், அதுதான் மெயினாக.
இது ஆக்சுவலாக போதைங்கிறதே தப்பு. அதில் வந்து வழிமுறையெல்லாம், அதாவது இப்போ வந்து நாங்களாம் படிக்கிறப்ப, ஸ்கூலில் படிக்கிறப்ப இந்த மாதிரி ஒன்று கேள்விப்பட்டதே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க கூட கஞ்சா அது இதெல்லாம் வச்சுருக்காங்கன்னு கேள்விப்படுறேன். It's really really you know painful in my heart. நான் வரக்கூடிய யங் ஜென்ரேஷன்ஸ் வந்து என்ன ஆவாங்கன்னே தெரியல. கரெக்டாக அப்பா அம்மாவை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், அவங்க ஃபேமிலியெல்லாம் இருக்குது.
இதுக்கு வந்து தீவிரமான ஒரு கட்டுப்பாடு வேணும். இது வந்து எந்த central government or state government, they have to take proper initiative steps to stop these nonsense. அவ்வளோதான் சொல்ல முடியும். இது வந்து ரொம்ப ஒரு அபத்தமான விஷயம். ட்ரக்ஸ் is you know ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நான் காலேஜில் படிக்கிறப்பவே நிறைய வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. பட் நாங்கள்லாம் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. இதை இந்த இப்போ வர்ற அஹ், கேள்விப்படுற எந்த சமாச்சாரத்தையும் நாங்கள் காலேஜில் படுற படிக்கிறப்போ நாங்கள் பார்த்ததே இல்லை. இப்போ பார்த்தா யங் ஜென்ரேஷன்ஸ் என்ன ஆவாங்களோன்னு பயமாக இருக்குது.